கரூர் சம்பவம் தொடர்பில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயிடம் சிபிஐ அதிகாரிகள் தீவிர விசாரணையை தொடங்கியுள்ளனர். கரூர் பிரச்சாரத்திற்கு தாமதமாக வருகை தந்தமைக்கான காரணம், அனுமதி வழங்கப்பட்ட நேரம், கரூரில் என்ன நடந்தது என்பன தொடர்பில் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. கரூரில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் 41 பேர் உயிரிழந்த வழக்கு விசாரணைக்காக டெல்லியிலுள்ள சிபிஐ அலுவலகத்தில் விசாரணைக்காக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் இன்று முன்னிலையாக உள்ளார். இதற்காக சென்னையிலுள்ள தனது வீட்டில் இருந்து கார் மூலம் விமான நிலையத்திற்கு புறப்பட்டு சென்ற அவர் அங்கிருந்து 7 மணியளவில் தனி விமானம் மூலம் டெல்லி சென்றுள்ளார். இவருடன் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் புஸ்ஸி ஆனந்த், CTR Nirmalkumar, Aadhav Arjuna ஆகியோரும் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக விஜய் வருகையொட்டி சிபிஐ அலுவலகம் அமைந்துள்ள ஒரு பகுதியில் போக்குவரத்து நிறுத்தப்பட்டுள்ளது. டெல்லி வரும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய்க்கு போதிய போலீஸ் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டதற்கு அமைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஏற்கனவே விஜய்க்கு மத்திய அரசின் ஓய் பிரிவு பாதுகாப்பு வழங்கப்பட்டு வரும் நிலையில் இதனுடன் டெல்லி போலீசார் கூடுதல் பாதுகாப்பை வழங்க உள்ளனர். இதனைத் தவிர விஜயின் தனி பாதுகாவலரும் இருப்பதால் மூன்றடுக்கு பாதுகாப்பும் வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. டெல்லி விமான நிலையத்தில் இருந்து வெளியே வரும் இடத்தில் இருந்தே விஜய்க்கு போலீசார் பாதுகாப்பு வழங்க தொடங்கியுள்ளதுடன் இவர் செல்லும் காருக்கு முன்பும் பின்பும் டெல்லி போலீசாரின் வாகனங்கள் செல்லும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.